பங்கஜ் சர்மாவான அவ்வளவு பெரிய ஆளா, அவரை ஏன் இப்படி காப்பாற்றணும்னு கேள்வி இருக்கா இல்லையா?
அதாவது முதல்ல அவன் இந்திக்காரன், ரெண்டாவது வடநாட்டுக்காரன், அடுத்து அவன் ஆளு, அடுத்து சர்மானா ஐயருன்னு அர்த்தம்.
ம். சரி, என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, எம்பி கனிமொழி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ம்.
68,000 சொல்ற கிலோமீட்டருக்கு இந்தியாவில் ரயில்வே பாதை இருக்கு.
ம்.
கவாச்சுன்னு ஒரு தானியங்கி விபத்து தவிர்ப்பு கருவி ஒன்று இருக்கு. எடப்பாடியெல்லாம் எதுக்கு ஒரு லிஸ்ட்ல சேர்த்து பேசுறீங்க?
சார் எதுக்கு தேவையில்ல?
எடப்பாடி ஒரு எட்டப்பேன், தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குற கருங்காலி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த அமித்ஷா வந்து தலையில கொட்டுனாரு, கூட்டணின்ட்டான். இந்தியாவில் கவாச் அந்த கருவி இருக்கு. எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்கு தெரியுமா? 1500 கிலோமீட்டருக்கு இருக்கான்.
அவ்வளோதான் இருக்கா?
வெறும் 1500 கிலோமீட்டருக்கு.
ம்.
68,000 கிலோமீட்டர் எங்க, 1500 கிலோமீட்டர் எங்க? இதுல வந்துட்டு பாகிஸ்தான்கிட்ட போருக்கு வர போயிட்டான்.
ம்.
அவன் மேல என்ன தப்பு? அவன் என்ன வச்சுக்கிட்டா இல்லன்றான்?
ம். ம். இல்லை, ரயில்வே துறை அமைச்சர் இது வந்து எந்த ஒரு அறிக்கையோட கொடுக்கல இந்த நிமிடம் வரை.
அதாங்க வெட்டி பயல்களையும் வெங்கம் பயல்களையும் பூராத்தையும் அமைச்சரா மாத்தி வச்சா அப்புறம் இதாங்க நடக்கும். நீங்க கேட்ட தரேன்னு நச்சரிச்சதாகவும் அவர் திறந்ததாகவும் அதனால் விபத்து நடந்ததாகவும் போயிருக்கு.
ம்.
இப்போ இதில் இவங்க தப்பிக்கக்கூடிய இடம்.
இது எவ்வளோ உச்சபட்ச அயோக்கியத்தனமா இருக்குதே, நடந்தது வேற இல்லை.
ஆமாம், இது பச்சை அயோக்கியத்தனம் தான். அப்போ நீங்கள் அவனும் இந்திக்காரன், ஆர்பிஎஃப்ல இருக்கிறவன் பூரா இந்திக்காரன். ஆர்பிஎஃப் ஒன்றிய ரயில்வே படை, மாநில அரசுக்கு ரயில்வே போலீஸ் இருக்கா?
நீங்கள் போகும்போது கேட் திறந்துருந்தா எந்த ரயில்லேருந்து சிக்னல் தான் வந்ததா?
ஆமாம் ஆமாம் சார்.
ரயில் வந்து அலாரம் சிக்னல் இது வரல.
இல்லை,
ம். இது வழக்கமாக நீங்கள் போடுற ரூட்டு தான்.
ஆமாம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு ஒரு கோர விபத்து, 3 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். அது இறந்தது என்பதை தாண்டி ஒரு அஜாக்கிரதைங்கிறது மட்டும் உறுதியாக இருக்கிறது. GATE KEEPER தூங்கிவிட்டார். இந்த சம்பவத்தை முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஒரு நம்ம பல முறை பேசிட்டோம், ஒன்றிய ஆட்சி, தன்னாட்சி, இந்த கட்டமைப்புக்குள்ள சில ஒரு ஒரு ஒழுங்கு வரணும். எதுக்கு வந்துட்டு தமிழே தெரியாத ஒருத்தனை கேட் கீப்பராக போடுறீங்க? அவன் போதையை போட்டு படுத்து தூங்கியிருக்கான், விடிகிற வரைக்கும் தூங்கியிருக்கான்.
ம்.
வண்டி வந்திருக்கு, இது கேட்டு திறந்து கிடக்கு. ஒரு பார்த்தாரோ பார்க்கலையோ குறுக்க வந்து ஆறுன்னு இல்லாமல் வந்தால் ரயில் சத்தம் வந்து கேட்காது.
ம். ம்.
அப்போ அவங்களும் வழக்கமாக போகிறது கேட்டு பூட்டி இருக்கும்னு சொல்லிட்டு ஹார்ன் அடிக்காமல் வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ அடித்து இத்தனை ஒரு 3 பிள்ளைகள் இப்போ பறி கொடுத்துருக்குறோம். இதில் ஏன் நம்ம எடுத்தோடனே இந்த ஒன்றிய பிரச்சனையை பேசுகிறோம்னா, ஆர்பிஎஃப் ஒன்றிய ரயில்வே படை.
ம்.
உடனே FIR எப்படி போட்டிருக்காங்கன்னா, முதல் தகவல் அறிக்கை என்னன்னா, அந்த வேன் டிரைவர் தான் இறங்கி போய் ஸ்கூல் வண்டி இது, வேகமாக நம்ம போகணும், நீங்கள் கேட்ட தரேன்னு நச்சரித்ததாகவும் அவர் திறந்ததாகவும் அதனால் விபத்து நடந்ததாகவும் போயிடும். இப்போ இதில் இவங்க தப்பிக்கக்கூடிய இடம் ஆமாம், இது பச்சை அயோக்கியத்தனம் தான்.
இது எவ்வளவு உச்சபட்ச அயோக்கியத்தனமா இருக்குதே, நடந்தது வேற இல்ல,
அப்போ நீங்கள் அவனும் இந்திக்காரன், ஆர்பிஎஃப்ல இருக்கிறவன் பூரா இந்திக்காரன். ஆர்பிஎஃப் ஒன்றிய ரயில்வே படை, மாநில அரசுக்கு ரயில்வே போலீஸ் இருக்கா? மாநில அரசுக்கிட்ட ரயில்வே போலீஸே இல்லை. ஒன்றிய ரயில்வே போலீஸ் இருந்தால் அவனைத்தானே காப்பாற்றுவேன்.
ஓ.
ஒன்றிய அமைச்சர், ரயில்வே அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், ரயில்வே அதிகாரி பூரா ஒன்றியத்தால் நியமிக்கப்படுறவன், ரயில்வே GATE KEEPER ஒன்றியத்தால் நியமிக்கப்படுறவன், ஒன்றிய ரயில்வே படை, ஒன்றிய ரயில்வே படை.
ம். ம்.
அப்போ FIR எப்படி போடுவான்?
ம்.
இப்போ முடிஞ்சா இப்போ கிரைம் வந்துட்டு வேன் டிரைவர் மேலே.
ம். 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 ம்.
நீ அவன் ஏன் திறந்த அப்படின்னு சொன்னா அவன் நச்சு தாங்க முடியாம நான் திறந்துட்டேன்ட்டு போயிடுவான்.
ம்.
ஆக்சிடென்ட் முழு பொறுப்பு வேன் டிரைவர் மேலே விழுது.
ம். ம்.
முடிஞ்சா?
ம்.
அப்ப என்னன்னா இதுதான் கூட்டு களவாணித்தனம் நடக்குதுன்றோம்.
ம்.
அதனாலதான் மாநில அரசே ரயில்வே எடுத்து நடத்தணும்னு சொல்றோம்.
ம். ம்.
அந்தந்த மாநில அரசுகள் ரயில்வே எடுத்து நடத்தணும். ஏன் நடத்தக்கூடாதா?
ம். ம்.
ரிலையன்ஸும் அவனும் இவனும் இப்போ எல்லாரும் வந்துட்டு அதை இப்போ டாட்டா வந்துட்டு விமானத்தை எடுத்துக்கிட்டாரு.
ம்.
டாட்டா, நம்ம விஜய் மல்லையா போன்ற ஆட்கள் விமானத்துறை பூரா எடுத்துக்கிட்டான் இல்லையா?
ம். ம்.
உக்ரைனில் மாணவர்கள் போர் நடந்த போது அவர்களை மீட்டு வருவதற்கு இந்த டாட்டாவும் மல்லையாக்களும் வண்டி கொடுக்கல, ஃப்ளைட்டு கொடுக்கல.
ம்.
முடிவாக என்னாச்சு? இராணுவ விமானத்தை அனுப்பி அழைச்சிட்டு வர வேண்டியதாயிருச்சு. இவங்க ஃப்ளைட்டு கொடுக்கலன்னு சொல்லலை, கொடுத்த ஃப்ளைட்டுக்கு அவங்க போட்ட டிக்கெட் சார்ஜ் இருக்குல்ல, அதை வச்சு 2 ஃப்ளைட்டு வாங்கலாம். அப்படி டிக்கெட் சார்ஜ் போட்டு கலந்துக்கிட்டாங்க பொறுப்பில் இருந்து இல்லையா?
ம். ம்.
இன்னொன்று, இந்த பாஜக வந்துட்டு எப்படி கேவலமான கட்சின்றதை இந்த நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். எதுக்குன்னா, அவன் என்ன சொல்லி வந்து ஆட்சியில் உட்கார்ந்தோன்னு என்ன பேசினான்னா, பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் விற்க ஆரம்பிச்சான், வித்து தின்னா அந்த டீ வித்தவன்.
ம். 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 ம்.
சரியா? அப்படி வித்து தின்றீங்களே ஏண்டா உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு அப்ப என்ன சொன்னான்னா, அரசாங்கம் அரசாங்க வேலையை தான் பார்க்கணும், தொழில் நடத்துறது அரசாங்க வேலையான்னா
ம். ம்.
இல்லையா? அப்ப தொழில் நடத்துறது அரசாங்க வேலை இல்லை அப்படின்னா கோழியை தர்றேன் பெண் பார்க்குறியா?
ம்.
கோழிக்கு பெண் பார்க்குற வேலை பார்க்குறியா? அப்ப என்ன நீ கிழிக்க போற? உட்காந்து ஊர் ஊரா பயணம் போறது தானா?
ம்.
ஒரு நாடு நாடா சுத்துறது தானா?
இப்படி உயிர்களை காவு வாங்கிக்கிட்டு பாஜக இப்போ நீங்கள் விமானத்துறையை மொத்தத்துக்கு வித்தாச்சு.
ம்.
உலகத்தில் ஒரு சுயமரியாதை உள்ள நாடு, சூடு சொரணை உள்ள நாடு, தனக்கு சொந்தமாக விமானத்துறை இல்லாமல் எங்கேயா இருக்குமா?
ம்.
அதுக்கப்புறம் என்னத்துக்கு இந்த விமானத்துறைக்கு அமைச்சரை வச்சு அவன் என்ன வேலை பார்க்குறான்?
ம்.
அவனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கீங்க நீங்கள்? எதுக்கு என்னடா அது கொடுமை கூத்தம் இந்த நாட்டில்?
ம்.
ரைட்டா? இராணுவ தளவாடங்கள் தயாரிப்பதை ரிலையன்ஸை தூக்கி கொடுத்துருக்க. அவன் மொத்தத்துக்கு அந்த டெக்னிக்கல் மேப்பை எங்கிட்ட வித்துட்டு போயிடுவேன். அனில் அம்பானி இன்னைக்கு இப்போ 50,000 கோடி ரூபாய்க்கு நிறுவனத்தை திவால் பண்ணி, ரைட்டா, எஸ்பிஐயில் 50,000 கோடி கடன் வாங்கி எனக்கு தெரியாதுன்னு கையை தூக்கிட்டான். மொத்தத்துக்கு 50,000 கோடி ரூபா போச்சு. அப்படி கடன்கார பையன் நெருக்கடியில் இருக்கிறவன் நாளைக்கு ஒரு இராணுவ தளவாடம் தயாரிக்கிறையில அந்த டெக்னிக்கல் டீட்டெயிலாக கூட உனக்கு ஒரு 20,000 10,000 கோடி தரேன்னா தர வாங்கிக்கிற மாட்டானா?
ம்.
தனியார்கிட்ட எதை கொடுக்குறேன்னு இல்லையா? அப்ப இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய வேலை தெரியாத வெட்டி பயலுக வெங்கம் பயலுகள்கிட்ட அரசாங்கத்தை கொடுத்துருக்கோம். புரியுதா?
ம்.
வேலை தெரியாத வெட்டி பயலுக வெங்கம் பயலுகள்கிட்ட ஒன்றிய அரசையே கொடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப என்ன நடக்கும்னா இது போன்றதெல்லாம் நடக்கும்.
இல்லை, பிரஜரும் அந்த பங்கஜ் சர்மாங்கிறவர் ஹிந்தி மட்டும் தெரிஞ்சதுனால தான் விபத்துன்னு சொல்ல முடியுமா? அவர் வந்து தூங்கிட்டாருங்கிறது ஒரு இப்போ ரெண்டாம் கட்ட அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல எஃப்ஐஆர்ல, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா,
அதாவதுங்க இங்க இந்தி பிரச்சனை இல்லை, சரிங்களா?
ம்.
வேலை தெரியாத முட்டா பசங்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துருக்கோம்னு சொல்றேன். ஏங்க அவனுக்கு கலவரம் பண்ண தெரியும், ரைட்டா?
ம்.
இந்த
இல்லை, பங்கஜ் சர்மாவும் கம்ப்ளீட்டாக காப்பாற்றுறதுக்கான காரணம்.
இல்ல இந்த கங்கை நதியில உடுப்பு போடாம அம்மனமா திரிவான்ல, சுடுகாட்டு சாம்பல் அடிச்சுக்கிட்டு, அவன் முன்னால விழுந்து கும்பிட தெரியும், சரியா?
ம்.
செத்து போன பிணங்களை தூக்கி எறிகிற ஆத்துல போய் முங்கி முங்கி குளிச்சு சாமி கும்பிட தெரியும். அவனை போய் தூக்கி அமைச்சர்களாகவும் எல்லாமா போட்டு வச்சா அவனுக்கு எந்த வேலைங்க தெரியும்?
ம்.
அவன் மேல என்ன தப்பு? அவன் என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்றா?
ம். ம். இல்லை, ரயில்வே துறை அமைச்சர் இது வந்து எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல இந்த நிமிடம் வரை.
அதாங்க வெட்டி பயல்களையும் வெங்கம் பயல்களையும் பூராத்தையும் அமைச்சரா மாத்தி வச்சா அப்புறம் இதாங்க நடக்கும்.
ம்.
நீங்க இப்ப கனிமொழி, நம்முடைய தமிழ்நாட்டு ஒன்றிய எம்பி கனிமொழி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
ஆம். ம்.
68,000 சொல்ற கிலோமீட்டருக்கு இந்தியாவில் ரயில்வே பாதை இருக்கு.
ம்.
கவாச்சுன்னு ஒரு தானியங்கி விபத்து தவிர்ப்பு கருவி ஒன்று இருக்கு.
ம்.
உலகம் பூரா அவன் வச்சிருக்கிறான் எல்லா வண்டியிலையும், சரியா?
ம்.
இப்ப 68,000 கிலோமீட்டர் எங்க இந்தியாவில் கவாச் அந்த கருவி இருக்கு. எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்கு தெரியுமா? 1500 கிலோமீட்டருக்கு இருக்கான்.
அவ்வளோதான் இருக்கா?
வெறும் 1500 கிலோமீட்டருக்கு.
ம்.
68,000 கிலோமீட்டர் எங்க, 1500 கிலோமீட்டர் எங்க? இதுல வந்துட்டு பாகிஸ்தான்கிட்ட போருக்கு வேற போயிட்டான். நல்ல வேளை ஈரான் கிட்ட போகாம போனாங்க, பொட்டியில போட்டிருப்பேன் அவன்.
ம். ம்.
சரியா? என்ன இவ்வளவு கேவலமான ஒரு அரசு நிர்வாகம். நீங்க ஒரு விஷயம், நீங்க கொரோனா காலத்துல சென்னையில தண்டவாள அது பட்டினி சாவு தாங்க முடியாம, சரியா, பசியில எங்க ஊர் போய் சேர போறோன்ற நம்பிக்கை இழந்தவங்க ஒரு 10க்கும் மேற்பட்டவங்க ரயில் முன் பாய்ஞ்சு தற்கொலை பண்ணாங்க.
ஆமா.
சரியா? அதை ரயில் விபத்துன்னு சொல்லி இவங்க மாத்திட்டாங்க. அதற்கு ஆதாரம் என்ன அப்படின்னா, அந்த ரோட் அந்த விபத்து நடந்தது அதிகாலையில். சரியா? இவங்க அந்த விஷயம் தெரிஞ்சு ஊடகங்கள்லாம் போய் பார்க்கும்போது அந்த சப்பாத்தி சூடாக கிடந்திருக்கு.
ஓ!
சப்பாத்தி 2 நிமிஷம் ஆகுமா குளிர்றதுக்கு?
ம். ம்.
சப்பாத்தி சூடாக இருந்திருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கஞ்சி சோறு சாப்பாடு இல்லாமல் செத்தாங்கன்னு சொன்னால் அவமானமாக போயிருமா?
ஓ!
சாப்பாடு இல்லாமல் ரயில் முன்னால் பாஞ்சு செத்தாங்கன்னா அவமானமாக போயிருமா? அவன் பூரா வட இந்திய தொழிலாளி.
ம். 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 ம்.
சரியா? போய் ரொட்டியை சுட்டு தூவி விட்டுருக்காங்க.
ஓ!
இந்த கேவலம் இந்த நாட்டில் நம்ம பார்த்தோம்ல, அதை விட கேவலமாக ஒன்று நடந்துச்சு.
ம்.
கொரோனா காலத்தில் ரயிலை ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இந்தியாவே கேட்டுச்சு. அது அவங்க மட்டும் கேட்கல, நீங்க கேட்டா நாங்க கேட்டா எல்லாம் கேட்டோம்.
ஆமா.
ரைட்டா? அதுல கட்டணம் கூடுதலா போட்டு கட்டணம் வசூல் பண்ணி கொண்டு போய் இறக்கி விட்டாங்க.
அது நடந்துச்சு. ஆமா.
இவங்க கிட்ட ரயில்வே துறை, நீங்க நான் தான் சொல்றேன், இவனுக்கு கலவரம் பண்ண தெரியும்.
ம். ம்.
சரியா? அம்மன சாமியார் முன்னால விழுந்து கும்பிட தெரியும், அந்த பொண நாடுற ஆத்துல முங்கி முங்கி குளிக்க தெரியும். அதை தாண்டி வேலை தெரியாதவனை தூக்கி ஆட்சியில வச்சிருக்கோம்.
ம். ம்.
இல்லை வெட்டி பயல்களை ஆட்சியில வச்சிருக்கிறோம். இப்படி ஆளுகளை வச்சிருந்தோம்னா இப்படி இழப்பை சந்திக்கத்தான் வேண்டி வரும். அவன் திட்டமிட்டு அவர்கள் ஒன்றிய பதவிகளில் ஃபுல்லா அந்த வட இந்தியக்காரன் தான் பூரா பேரையும் போடுறாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, எடப்பாடி ஆட்சி காலத்துல ஒரு கேவலமான துரோகம் நடந்துச்சு. தமிழ்நாடு மின்சாரத்துறையில 100 பேர் வட இந்திய ஆட்கள் நியமிக்கப்பட்டான் வேலையில.
ம். ம்.
இதை நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அப்ப இன்னைக்கு அவன்லாம் சேர்ந்து இன்னைக்கு தேர்தலுக்கு வர்றான் தமிழ்நாட்டில்.
ம்.
தேர்தல் நேரம்னால மக்கள் சொல்றேன், எவனை மறக்க கூடாது, எவனெல்லாம் நம்ம வந்து குறி வச்சு எதிர்கால அரசியல்லே இவெல்லாம் தலையெடுக்க கூடாதுன்னு அரசியலா கருவறுக்க வேண்டிய ஆட்கள் அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் உணரணும்.
ம். ம்.
அப்ப இன்னைக்கு பிள்ளை குட்டியை படி கொடுத்துக்கிட்டு நிக்கிறோம்.
ரைட்டா? இப்போ என்ன அவன் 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 என்ன இப்போ அவன் என்ன வேலை பார்க்குறான்னா பேப்பர் திருகல் பண்றான். குற்றத்தை இதை தூக்கி குற்றத்தை தூக்கி யார் மேல போடுறது, யார் தலையில போடுறன்ற விளையாட்டு இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அங்கே வந்து சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டிருக்கு, குழந்தைங்கள பேசிட்டாங்க, அவர் மேலே தப்பு இல்லைங்க உறுதியாயிருச்சு. உறுதியான பிறகு FIR மாற்றி போட முடியுமா என்ன?
அதாவது FIR போட்டுட்டான்.
ம்
நீங்க சொல்ற இந்த விவரத்தெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாலேயே அங்க FIR போட்டுட்டான் RPFல.
ம் ம்
சரியா முடிஞ்சிச்சு. நீங்க கடைசியில பேப்பர் தான் பேசும். நீங்க 1000 கத்திட்டு போங்க, உங்க கத்தலும் கதறலுமா பேச போது நீதிமன்றத்தில் நாளைக்கு பேப்பர் தான் பேசும்.
ம்
பேப்பர் என்ன சொல்லும்? இப்போ அவனுக்கு என்னன்னா, அவனை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, ஆமா அவன் டிரைவர் கேட்டிருந்தாலும் அவன் செஞ்சிருக்க கூடாது, அவன் வந்துட்டு பணியில் நெக்லிஜென்ஸு,
ம் ம் ம்
வேலையில் அசட்டையாக இருந்ததுன்னு அவனுக்கு மேல குற்றச்சாட்டு, சஸ்பெண்ட் முடிஞ்சு வச்சு.
ம்
கொலை இந்த விபத்துக்கு காரணம் யாரு?
ம்
டிரைவரா போயிட்டார் நம்மாளு. ரைட்டா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு கேவலமான செட்டப்பு.
ம்
நீங்க அரசியல் செட்டப்பை பத்தி ஏன் கவலைப்படுறோம்? ஏன் ஒன்றியம்னு சொல்றீங்க?
ம் ம்
ஒன்றியம் ஒன்றியம்னு சொல்றதுனால நீங்க என்னத்தை இப்ப இது பண்ண போறீங்க? வேற்றுமையை வளர்க்குறீங்களா?
ம்
அவன் ஹிந்தி படிக்க சொல்றானே, படிச்சா ஆகாதான்றீங்கல்ல, இதுக்கு தான் ஆகாதுன்ற.
ம் ம் ம்
அவன் ஊர்ல அவன் ஜோலிய ஒழுங்கா பார்க்க தெரிஞ்சா ஊர் உருப்படும், நாடு உருப்படும்.
ம்
அவன் அங்கேயே ஒண்ணுக்கு லாயக்கு இல்லாதவன், இந்திய தவிர ஒன்றும் தெரியாதவன், எந்த வேலையும் தெரியாதவன்,
ம் ம்
ஒண்ணுக்கு ஆகாதவன், கலவரத்தை தவிர எதுவும் தெரியாதவன், முஸ்லிம்னா எதிரின்னு புரிஞ்சுக்கிற முட்டா பைய, அதை தாண்டி ஒண்ணும் கிடையாதவன். அவனெல்லாம் நீ நம்மளா தூக்கி ஆட்சியில வச்சு அவன் என்ன செய்வான்? திடீர்னு அவன் வந்தான், அவன் டீ வித்தான், டீ ஆத்துனான், ஸ்டேஷன்ல நல்லா டீ ஆத்துனான் அப்படின்னு ஒரு கதையை சொன்னான். எனக்கு 56 இன்ச்சு மார்பு அப்படின்னு சொன்னா, அப்புறம் நானெல்லாம் சாதாரண மனுஷனா இருக்கவே வாய்ப்பில்லை, அநேகமா நான் ஒரு தெய்வ பிறவியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா, இதுக்கெல்லாம் ஓட்டு போடுறவனா நம்ம இருந்தா விளங்குமா?
ம் ம்
இந்த நாடு விளங்குமான்னு கேட்குறேன்.
ம் ம்.
சரியா? இன்னும் எத்தனை இளவு நம்ம நாட்டில் விழுக போகுது, எத்தனை இளவை சந்திக்க போறோன்றத இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை.
இப்போ ரயில்வே துறை அமைச்சர் பேசலாம், அவர் ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்பு இருக்குதா? ஏன்னா வட இந்தியாவில் பல்வேறு கோர ரயில் விபத்துகள் நடந்திருக்கு, ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இதுக்கு நடக்க வாய்ப்பு.
ஏங்க ஐயா ஐயா, இந்த பண்பாடு நாகரிகம்லாம் செத்து பல்லாண்டுகள் ஆகிப்போச்சு.
ம்
அவங்க ரெண்டு ரயிலை கவுத்தி விட்டு சரியா? 250 பேருக்கு மேல செத்தப்பவே அவங்க யாரும் மாறல. சரியா? மொத்தத்தில் எவனா பாகிஸ்தான்காரன்னு ஏதாவது எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணாங்க. அப்புறம் இதுக்கு இடையில ஏதாவது தீவிரவாத சதி இருக்குமா அப்படின்ற ரேஞ்சில் அதை பில்டப் பண்ண பார்த்தாங்க. சுற்றி வளைச்சு அப்புறம் அது டெக்னிக்கல் எரர் அது இது என்னன்னே தெரியல, அப்படியே மூட கேஸை க்ளோஸ் பண்ணியாச்சு. 250 பேர் செத்ததுக்கே அப்படின்னா ஒரு மூணு குழந்தைய இறந்ததா அவன் ராஜினாமா வரைக்கும் நீங்கள் பேசுகிறீங்க. அதாவது நம்முடைய நம்பிக்கைக்கும் நம்முடைய முட்டாள்தனத்துக்கும், சரியா, நம்முடைய இந்த என்ன சொல்றது, படித்தவன் பாட்டை கெடுத்தான்ற கதையில முட்டாளா நம்ம இருக்கிற நிலைமை இருக்கு இல்லையா, அதை நினச்சி தான் இப்போ நம்ம நொந்து போக வேண்டியதாக இருக்கு.
பங்கஜ் சர்மாவா அப்புறம் நீங்க சொல்ற பார்த்தா பங்கஜ் சர்மாவான அவ்வளவு பெரிய ஆளா, அவரை ஏன் இப்படி காப்பாத்தணும்னு கேள்வி இருக்கா இல்லையா?
அதாவது முதல்ல அவன் இந்திக்காரன், ரெண்டாவது வடநாட்டுக்காரன், அடுத்து அவன் ஆளு, அடுத்து சர்மானா ஐயருன்னு அர்த்தம்.
சரி, என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, சர்மான்றது பூரா வடக்க இருக்கிற ஒரு பிராமின் சாதி. இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் டேலி ஆகும். இந்த லட்சணத்தில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த சம்பவம் நடக்குது.
அதுக்கா?
இன்னைக்கு காலையில் அந்த சம்பவம் நடந்தோடனே இது தமிழ்நாடாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு இந்த செய்தியை எடுத்து நான் பார்க்குறேன்.
ஓ,
சரிங்களா? அப்புறம் பார்த்தா தமிழ்நாடு தான். செங்குப்பமா நம்ம ஊர், என்னமோ ஊருடா நான்டா தமிழ் பெயராக இருக்கேன்னு பார்த்துட்டு அடுத்து பார்த்தா GATE KEEPER யாருன்னு பார்த்தா பங்கஜ் சர்மா.
செங்குப்பம். ம்.
லிங்க் வந்துருச்சா? அப்போ இதுதான் நிலைமை.
ம். ம்.
நாம் தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றினா போதாது, இந்தியா முழுக்க காப்பாற்ற வேண்டிய கடமை நிச்சயமாக உண்டு தமிழ்நாட்டிற்கு.
ம். ம்.
அதனால எந்த துறை, எல்லா துறைகள்லையும் தமிழர்களை பதவியில் அமர்த்தணும் அப்படின்ற கோரிக்கையை நோக்கி நாம் முன்னேற வேண்டிய அவசர அவசிய பிரச்சனை வந்துருச்சுன்றது தான் அது காட்டுது.
ம். ம். ம்.
அவன் ராஜினாமா பண்ணுவானா?
ம்.
சரியா? அவன் பரதேசம் போவானா அப்படின்றதுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. சரியா? நம்ம இனிமேல் இவர்களை தடயமற்று நம்முடைய நிர்வாகத்திற்குள் விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாதான் நம்ம இன்னொரு தலைமுறை தப்பிக்க முடியும்.
ம்.
இல்லை இந்திப்படி அவன் சொல்றத பூரா நீ கேளு அப்படின்னு நம்மளால மந்தைய ஆக்கணும்னு இங்க நம்ம பிள்ளைகளை, சரியா, வந்து மசாலா அரைக்க வந்துடுவேன்.
ம். ம்.
அவன் பேசுறது நம்மளுக்கு புரியலைன்றனால முட்டாப்பைய பேசுறது நமக்கு புரியாம இருக்கிறனால ஒன்றும் தப்பு இல்லை. சரியா?
ம். ம்.
அவன் பேசி நம்ம கேட்காம நம்ம நல்லா இருக்கோம். நம்ம பேசி அவன் கேட்டா உருப்பிடுவான்.
ம். ம்.
சரியா? நான் என்ன சொல்றேன், இன்னொரு 50 வருஷத்துக்கு அவன் பேசி நம்ம கேட்க வேணாம், அவன் பேச்சு நமக்கு புரிய வேணாம்.
ம். ம்.
சரியா? இன்னொரு 50 வருஷத்துக்கு அவன் நம்ம பேச்ச கேட்டான்னு வைங்க, நம்ம விட வளர்ந்துருவேன் அவன். அதனால
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஒன்றிய அரசு மேலதான் அத்தனையும் காரணம் சொல்றீங்க. ஆனா இங்க உள்ள எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, உடனே தமிழ்நாடு அரசு நடவடிக்கை வேண்டும், தமிழ்நாடு அரசு நிதி அறிக்கை வைக்க வேண்டும், உடனே வழக்கு தொடுக்க வேண்டும், உடனே நிதி வழங்க வேண்டும், தமிழ்நாடு அரசு தானே அப்படின்னு அவர் பேசுறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது
எடப்பாடியெல்லாம் எதுக்கு ஒரு லிஸ்ட்ல சேர்த்து பேசுறீங்க?
சார்? எதிர்க்கட்சி தலைவர் சார்.
எடப்பாடி ஒரு எட்டப்பேன், தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குற கருங்காலி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இந்த அமித்ஷா வந்து தலையில கொட்டுனாரு, கூட்டணின்ட்டான்.
ம்.
ரைட்டா? இப்படி ஆளை வச்சுக்கிட்டு இப்படி ஆளெல்லாம் அரசியலா பாடை கட்டி தூக்கிட்டு போய் குளத்துல போடுறதை விட்டுவிட்டு இவர் பெரிய அரசியல் தலைவராமா, இவர் பேட்டி வேற கொடுப்பாராமா, இவர் புஸ்தகம் படிச்சுட்டு வந்து திருப்பி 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 வந்து நமக்கு பாடம் எடுப்பாரா, அதை கேட்டுருவோமா? அவன்லாம் வடக்க இருக்க வேண்டியவன்.
ம்.
அதாவது நம்ம இங்கிருந்து ரயில் ஏற்றி டிக்கெட் போட்டு அனுப்ப வேண்டிய லிஸ்ட் இருக்கு.
ம். ம்.
இங்க இருந்து நம்ம ரயில் ஏற்றி அவன் என்னமோ ஒரு ரயில் விட்டுருக்காங்களே, என்ன ரயிலு?
இது வந்தே பாரத்.
வந்தே பாரத். வந்தே பாரத்ல சென்றே பாரத்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்து, எவனெல்லாம் சென்றே பாரத்னு ஒரு லிஸ்ட் எடுத்து அவனை பூரா பெரிய ஓசி டிக்கெட் போட்டு அந்த சுட்டு போட்டிருந்தாங்கல்ல சப்பாத்தி, அது மாதிரி சப்பாத்தியை சுட்டு சரியா பொட்டியில வச்சு கொடுத்து கையில ஏற்றி அனுப்பிவிட வேண்டிய ஆளுகவன்லாம்.
ம். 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 ம்.
சரிங்களா? அதாவது எந்த தகுதியும் தராதரியும் இல்லாம ஊர்ந்து போய் சுயமரியாதை இல்லாம தங்களுடைய சுய லாபத்தை தவிர எதையும் பத்தி கவலைப்படாத சொரணற்ற மாட்டு மந்தை கூட்டங்கள் அரசியல்ன்ற பேர்ல நாட்டுல அலையிறான். இவன்லாம் இந்த தலைமுறை, படிச்ச தலைமுறை, விழிப்புற்ற தலைமுறை, பகுத்தறிவு தலைமுறை களை எடுக்கணும். அரசியல் ரீதியா அவனெல்லாம் வந்துட்டு அனுப்பிச்சு வச்சிடணும்.
ம்.
சரியா? இவர் சொல்றத நீங்க ஒரு காரணமாக்கி இதெல்லாம் லாஜிக்னு வேற வச்சு பேசுறீங்களா?
ம்.
முதுகெலும்பு இருக்கணுங்க முதல்ல. ஒருத்தனுக்கு முதுகெலும்பு இருக்கணும், போராட்டம் குணம் இருக்கணும், போர்க்குணம் இருக்கணும். அவன் தாங்க அரசியல்வாதி, அரசியல் தலைவர். சரியா? ஊறி பிழைச்சவன், தவந்து பிழைச்சவன், தாவி பிழைச்சவன்லாம் இங்க அரசியலுக்கு வந்தா என்ன ஆகும்? ஊழலுக்காக, அவன் பண்ண ஊழலுக்காக ஒட்டுமொத்த மக்களையும் தூக்கி விற்க காத்தவன் தானே. 100 பேரு, ஒரு 100 போஸ்டிங் தமிழ்நாட்டில் மின்சார வாரியத்துல 100 போஸ்டிங்குமே வடக்குன போடுறாங்க. இந்த ஆள் இருக்கிற ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது என்ன கிழிச்சன்னு கேட்கிறேன். அதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது எடப்பாடி. தமிழ்நாடு தேர்வாணையத்துல டிஎன்பிஎஸ்சிஎல்ல தமிழ்நாடு தேர்வாணையத்துல வடக்கர்கள் வந்து போட்டி போடலாம், பங்கெடுக்கலாம்னு சொல்லி சட்ட திருத்தம் பண்ணி அவங்கள பூரா எழுத வச்சு இப்படி உள்ள கொண்டு வந்தது எடப்பாடி.
ஓபிஎஸ். ஆமா.
சரியா? இப்படிப்பட்ட காட்டி கொடுக்கிற, என்ன அசிங்கமா சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், காட்டி கொடுக்கிற கருங்காலி பயல்களை நீங்க அரசியல்வாதி, அரசியல் தலைவர்னு வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டீங்கன்னா என்னத்த சொல்ல?
ம்.
சரி, அவனெல்லாம் ஏற்றி ரயில் டிக்கெட்டை போட்டு சப்பாத்தியை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறணும்ன்றேன்.
ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.